தங்கம் விலை தொடர்பான அண்மை செய்தியை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரன் அறுபத்தி எட்டாயிரத்தை கடந்திருக்கிறது. இவை வரலாறு காணாத ஒரு உச்சம்னே சொல்லலாம். சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை உயர்ந்திருக்கிறது, அறுபத்தி எட்டாயிரத்தை கடந்திருக்கிறது. ஒரு சவரன் அறுநூற்று எண்பது ரூபாய் உயர்ந்து அறுபத்தி எட்டாயிரத்து எண்பது ரூபாய்க்கு விற்பனையாவதால் நகை பிரியர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். சென்னையில் தங்கத்தின் விலை வரலாறு காணாத வகையில் உயர்ந்திருக்கிறது, அறுபத்தி எட்டாயிரத்தை கடந்து விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இன்று ஒரு சவரன் அறுநூற்று எண்பது ரூபாய் விலை உயர்ந்து அறுபத்தி எட்டாயிரத்தை கடந்து விற்பனை செய்யப்படுகிறது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை சவரன் அறுபத்தி எட்டாயிரத்தை கடந்து வரலாறு காணாத உச்சத்தை அடைந்திருக்கிறது. இதனை நாம் அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் லாவண்யா. அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். லாவண்யா, தங்கத்தின் விலை வரலாறு காணாத ஒரு உச்சத்தை அடைந்திருக்கிறது. இது தொடர்பாக நகைக்கடை உரிமையாளர்கள் என்ன சொல்றாங்க? விலை மீண்டும் குறைய வாய்ப்பு இருக்கா?
வணக்கம் உமா. இன்றைய தேதிக்கு ஆபரண தங்கத்தினுடைய விலை கிராம் எட்டாயிரத்தி ஐநூற்று பத்து ரூபாயும் சவரன் அறுபத்தி எட்டாயிரத்தி எண்பது ரூபாயும் விற்பனையாகிறது. நேற்றைய விலையை விட கிராமுக்கு எண்பத்தி ஐந்து ரூபாயும் சவரனுக்கு அறுநூற்று எண்பது ரூபாயும் உயர்ந்து காணப்படுகிறது. தொடர்ந்து தங்க நகைகளினுடைய விலை உயர்ந்து காணப்படுவது என்பது பொதுமக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியைத்தான் ஏற்படுத்தி இருக்கிறது என்று கூறலாம். ஏனென்று கேட்டால் கடந்த புதன்கிழமை ஒரு கிராம் தங்கத்தினுடைய விலை எட்டாயிரத்தி நூற்று தொண்ணூத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. வியாழக்கிழமை எட்டாயிரத்தி இருநூற்று முப்பத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. கடந்த வெள்ளிக்கிழமை ஒரு கிராம் தங்கம் எட்டாயிரத்து முன்னூற்று நாற்பது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. அதே போல சனி ஞாயிறு ஆகிய தேதிகளில் ஒரு கிராம் தங்கத்தினுடைய விலை எட்டாயிரத்து முன்னூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டது. தொடர்ந்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் தங்க நகைகளினுடைய விலை உயர்ந்துதான் காணப்படுகிறது. ஏனென்று கேட்டால் தங்க நகைகளின் மீதான அதிக நுகர்வும் நாட்டமும் தான் தங்க நகைகளினுடைய விலை உயர்வதற்கு மிக முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. தங்க நகை வியாபாரிகளை பொறுத்தவரை அவர்களிடம் கருத்து கேட்கும் பொழுது தொடர்ந்து தங்க நகைகளினுடைய விலை உயர்ந்து காணப்படும் எனவும் அதற்கு குறைவதற்கு வாய்ப்பு இல்லை எனவும் தான் கூறுகிறார்கள். அதிலும் குறிப்பாக இந்த ஆண்டு முடிவிற்குள்ளாகவே ஒரு கிராம் தங்கத்தினுடைய விலை பத்தாயிரத்தையும் ஒரு சவரன் தங்க நகைகளினுடைய விலையானது எண்பதாயிரத்தையும் நெருங்கக்கூடிய ஒரு சூழல் உள்ளது என்பது யதார்த்தமாக இருக்கிறது என்பதனையும் அவர்கள் தெளிவாக கூறுகிறார்கள். ஆகவே பொதுமக்கள் மற்ற சேமிப்புகளில் தங்களினுடைய பொருளாதாரத்தை செலவிடுவதை விட தங்க நகை சேமிப்புகளில் செலவிடுவது என்பது மிக ஒரு அறிவார்ந்த செயல்பாடாகவும் பார்க்கப்படுகிறது. அதிலும் குறிப்பாக நகைச்சீட்டுகள் மூலம் தங்க நகைகளை பெறுவது என்பது அனைத்து மக்களுமே தங்க நகைகளை வாங்குவதற்கு ஒரு எளிய வழியாகவும் பார்க்கப்படுகிறது. உமா.
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி லாவண்யா.